ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு ஊழியர்களுக்கு கடந்த 2004ஆம் ஆண்டு முதலே பழைய ஓய்வூதிய திட்டம் மாற்றப்பட்டு புதிய ஓய்வூதிய திட்டம் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் அரசு ஊழியர்கள் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தையே தொடர வேண்டும் என நீண்ட காலமாக போராடி வருகின்றனர். அரசும் இதற்கான குழு அமைத்து அதை பற்றி ஒரு முடிவு எடுக்க அறிக்கையை சமர்ப்பிக்க கால அவகாசம் கொடுத்தது. ஆனால் அவர்கள் இடைக்கால அறிக்கையை மட்டுமே சமர்ப்பித்தனர். இது அரசு ஊழியர்களிடையே மிகுந்த அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து நிறைய கருப்பு பேட்ச் அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் மீண்டும் வரும் நவம்பர் 18ஆம் தேதி நாடு தழுவிய ஒருநாள் வேலை நிறுத்த போராட்டம் நடைபெறும் என ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். அதற்கும் அரசு செவி சாய்க்கவில்லை என்றால் கால வரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என எச்சரித்துள்ளனர்.